Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சட்டி நிறைய வைக்க முடியாது, குறைவாக தான் வைக்க முடியும். ஆனால் நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தாவே நம்ம ஒருத்தர் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு அதுவே சரியாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். தேவைக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த மூணையும் நம்ம வந்து அம்மியில் வச்சு தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு மண் சட்டி வச்சு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இதுக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க வேண்டாம், கடுகு சேர்க்க வேண்டாம், நார்மல் புளி சேர்க்கறதில்ல, கொத்தமல்லி தூள் சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சோடனே நான் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். அடுத்தது நம்ம தட்டி வச்ச சின்ன வெங்காயம், மிளகா, இஞ்சி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வீட்டில் இருந்த காந்தாரி மிளகாயை போட்டிருக்கேன். நம்ம இதுக்கு பதிலாக நார்மல் மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் நமக்கு வதங்கட்டும். இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். என் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லிக் கொடுத்த ரெசிபி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம வர மிளகாயை அரைச்சி கூட செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன் தண்ணியில். இப்போ அந்த மிளகா பேஸ்ட்டை ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு மேலே வரும் பாருங்கள், அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மிளகாயோட வாசமெல்லாம் போயிருக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பால் ஊற்றுறேன். இப்போ இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கொதிக்க விடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு கொடம்புளி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு கொடம்புளி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் பீஸை போட்டுக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல காரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வாசமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நான் ரெண்டு துண்டு ரெண்டு சின்ன மண்டை தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இதை போட்டதுக்கப்புறம் நம்ம போட்டு கிண்ட வேண்டாம். சும்மா அப்படி பாத்திரத்தை சுற்றி விட்டாலும் சரி, இல்லைன்னா கரண்டியில் லேசாக கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மீன் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நான் வந்து கேஸை சிம்மில் வச்சுட்டேன் மீன் போட்டதுக்கப்புறம். இப்போ நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு குழம்பு கேரளா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.